உழைப்பதை நிறுத்திவிட்டால் வருத்தப்படுறவங்க யாரு? ஜப்பான்காரன். ஓடுவதை நிறுத்திவிட்டால் வருத்தப்படுறவங்க யாரு? சீனாக்காரன். நாம கொஞ்சம் நல்லா வந்துட்டா வருத்தப்படுறவங்க யாரு? சொந்தக்காரன். ஒரு 35-40 பேர் இருப்பாங்களா நம்ம சொந்தக்காரங்க, அவங்கள நினைச்சு அவங்களுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி அவங்களுக்காகவே வாழ்ந்து, இதுக்கு பேர் வாழ்க்கையா சார்? நம்ம வாழ்க்கையை பிழைச்சிக்கிட்டு இருக்கோம், வாழ்றோமா? யோசிச்சு பாருங்க. எல்லாத்துக்கும் பதட்டப்பட்டு முடிவெடுத்துறோம். அதனால தான் பிரச்சனையே. கொஞ்ச நாள் முன்னாடி, ஒரு 8 மாசம் முன்னாடி செய்திகளில் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு பிரபல நடிகை, நல்ல நாடறிந்த நல்ல நடிகை மேடம் மீனா மேடம், அவங்களுடைய கணவர் எதிர்பாராம தவறிட்டாங்க. பெரிய ஷாக்கா இருந்தது. ஒரே ஒரு சேனல்ல சார் ஒரு புல்லட்டின் தப்பா போட்டாங்க. என்ன தெரியுமா? அந்த புறாவினுடைய கழிவுகளின் காரணமா தொற்று ஏற்பட்டு இறந்துட்டாங்கிறத கேரி பண்ணாங்க. உடனே அப்படியே அந்த இது மாதிரி செயின் ரியாக்ஷன் மாதிரி எல்லா நியூஸ்லையும் புறா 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 புறான்னு போட்டு, நான்லாம் 500 வீடு இருக்கிற அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறேன். அப்பார்ட்மெண்ட் குரூப்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்தா புறாவை கொல்வது எப்படின்னு 15 பேர் டிபேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த ரிட்டையர் ஆன எல்லா ஆஃபீஸர்ஸும் அதில் சேர்ந்து, நாம இப்படி அழிக்கலாம், ஆசிடை தெளிக்கலாமா, 1000 வாலாவை கொளுத்தி போடலாமா, ஃபெனாயிலை தெளிச்சா என்ன, இந்த செகண்ட் ஃப்ளோர்ல அப்பவே நான் சொன்னேன் ஒரு வளையம் ஒன்று கட்டுவோமா, எல்லாரும் சேர்ந்து ஏதோ கேப்டன் பிரபாகரன் கிளைமேக்ஸ் காட்சி மாதிரி ப்ரிப்பேர் ஆகிட்டு இருந்தாங்க. எனக்கு பதட்டமாயிருச்சு, ஏன் இவ்வளோ பதறாங்க? ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம் தான். ஆனா புறாங்கிறது உண்மையிலேயே நண்பர்களே, சயின்ஸ் படிக்கிறவங்களுக்கு தெரியும், உலகத்தில் முதல் முறையா மனிதன் டொமஸ்டிகேட் பண்ண பழக்கப்படுத்திய பறவை எது தெரியுமா? புறா. தமிழ்நாடு அரசினுடைய மாநில பறவை மரகத புறா. சார்லஸ் டார்வின் கேள்விப்பட்டிருப்பீங்க, பரிணாம கொள்கையை கொடுத்தவர், மிகப்பெரிய மேதாவி. அவருக்கு பிடித்தமான பறவை புறா. 1888 ஒரு புக் எழுதியிருக்காரு. அதை தான் இன்னைக்கு நிறைய பேர் வச்சு ரெஃபரன்ஸ் புக்கா வச்சிருக்கோம். அதுல நாய்களை பத்தி ஒரு சாப்டர் எழுதியிருக்கார், புறாக்களை பற்றி 2 சாப்டர் எழுதியிருக்கார். நிக்கோலா டெஸ்லா பெரிய விஞ்ஞானிங்க, அவர் நியூயார்க்ல எனக்கு ஒரு காதலி இருக்கிறாள்னு எழுதியிருக்காரு. அந்த காதலி யார் தெரியுமா? ஒரு வெண்புறா. 1946 தொட்டு விடும் தூரத்தில் இருக்க இந்தியாவுடைய சுதந்திரம். அந்த ஓராண்டு இருக்கிற இடைவெளியில ஒரிசா காவல்துறையில ஒரு புது படையை உருவாக்கின அந்த படை பேர் என்ன தெரியுமா? புறா படை. ஒரிசால அடிக்கடி பிளாஷ் ஃபிளட்ஸ்னு சொல்லப்படுற பெரும் வெள்ளங்கள் வருங்க. அப்போ ஒரு காவல் நிலையத்தை, ஒரு தபால் நிலையத்தை பாதுகாவல் செய்வதற்காக ட்ரெயின்டு புறாக்கள் இருந்தன, பயிற்சி அளிக்கப்பட்ட புறாக்கள் இருந்தன. இப்போ சில மாதங்கள் முன்பு புவனேஸ்வர்ல இருந்து கட்டாக் வரைக்கும் ஹெரிட்டேஜ் அப்படின்னு சொல்லி அதை வந்து அந்த புறாக்களை பறக்க விடுகிற அந்த பண்பாட்டு தொடர்ச்சி விழா நடைபெற்றது. இரண்டாம் உலக போர்ல அமெரிக்கால புறா வச்சிருந்தாங்க. 200 ராணுவ வீரர்கள் ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டாங்க. எமி என்ற ஒரு ரேஸ் புறாவை விட்டு அந்த 200 ராணுவ வீரர்களை பாதுகாத்த கதையை அவங்க வந்து ஒரு பெரிய டாக்குமெண்டா எழுதி வச்சிருக்கிறாங்க.
அவ்வளவு ஏங்க, இங்க இருக்கக்கூடிய விவசாய பெருமக்களுக்கு தெரியும், பறவைகள்ல நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், பாலூட்டும் பறவைன்னு அதை சொல்லுவாங்க. எப்படி? அது பாலூட்டி கிடையாது, முட்டையிலிருந்து வருது. புறா முட்டை புறா பால் ஊட்டுதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நுணுக்கமான விஷயங்க. இந்த சின்ன சின்ன தானியங்கள் இருக்கு பாருங்க, அதையெல்லாம் வாயில எடுத்து சவச்சி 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 தன்னுடைய கூட்டுக்கு போய் தான் குஞ்சுகளுக்கு அந்த தானியத்தை கொடுத்தா கூட அதோடைய வாய் வலிக்கும்னு தானியத்தை சவைத்து அதை நூலாக்கி கூழாக்கி பாலாக்கி அப்படியே அந்த வெண் திரவத்தை தனது அழகால ஊட்டக்கூடிய அழகான பறவைங்க அந்த புறா. என் வீட்டு, நான் 5வது மாடியில் இருக்கேன், என் வீட்டு பால்கனியில மாசத்துக்கு 2 வாட்டி வந்து புறா கூடு கட்டிட்டோம். நாங்கள் என்னன்னு அதில் வந்து அந்த அலங்கார செடி, குரோட்டன்ஸ் தோட்டம்லாம் போட்டு வச்சோம். புறா வந்த உடனே அடுத்த 14 நாட்களுக்கு நாங்கள் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம், பால்கனி கதவை சாத்திடுவோம். 14 நாள், இன்னி 14 நாட்கள் அது குஞ்சு பொரிச்சுட்டு அது பாட்டு அது கிளம்பி போயிருங்க. அவ்வளோ ஒரு டீசென்ட்டான ஒரு டெனண்ட்டுங்க. ஹவுஸ் ஓனருக்கு எந்த ப்ராப்ளமும் தராத ஒரே ஒரு டெனண்ட் தான் புறாதாங்க. இவ்வளவும் நான் ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன், நேரத்தின் அருமையை கருதி. ஆனால் என்ன ஆச்சு, ஒரு செய்தி புறா எச்சத்தால ஒருத்தருக்கு நுரையீரல் தொற்று வந்துருச்சுன்னா அடிச்சு, அவங்களாம் யாரு, ஓய்வு பெற்ற பெரும் அதிகாரிகள். அப்போ ஒரு சுச்சுவேஷனுக்கு நாம பதட்டப்பட்டு ரியாக்ட் பண்ணுகிற பொழுது எவ்வளோ பெரிய தீமையை நாம செய்து விடுகிறோங்கிறத யோசிச்சு பாருங்க. அப்புறம் நான் போய் ஒவ்வொரு அசோசியேஷன்லையும் அவ்வளோ பதற வேணாம் சார், கோழி பண்ணையெல்லாம் வச்சிருக்கிறாங்க, அதுல வராத குப்பையா இங்க வரப்போகுது, அதை விட பெரிய உயிரினம் டைனாசோரஸே உலகத்துல வாழ்ந்து போயிருச்சு, அதுல வராத பிரச்சனையா சார்னு சொல்லி பேசி அதை சரி பண்ண. அப்ப என்னன்னா மாரல் ஆஃப் the story, எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் அதற்கு பதட்டப்பட்டு அவசரப்பட்டு ரியாக்ட் பண்ணாதீங்க. லாஸ்ட் பெஞ்சில் உட்காந்து முட்டை மட்டும் வாங்கக்கூடிய ஒரு ஸ்பெஷலிஸ்ட் ஹெச்ஓடிலாம் என்னை கூப்பிட்டு, தம்பி இப்படியே போனா நீ முட்டை பண்ண வேணா வைக்கலாம், இன்ஜினியர் ஆக முடியாதுன்னாங்க. எல்லாரும் இன்ஜினியரிங் சேர்ந்த உடனே ஒரு செகண்ட் இயர் ஃபோர்த்து செமஸ்டர்னு சொல்லுவோம், அதற்குள் ஏதாவது ஒன்றை கண்டுபிடித்து விடுவார்கள். நான்லாம் சேர்ந்த ரெண்டாவது செமஸ்டர்லேயே ஒரு விஷயம் கண்டுபிடிச்சேன் இன்ஜினியரிங் காலேஜில். கைத்தட்ட மாட்டீங்களா? ரெண்டாவது செமஸ்டர்லேயே ராஜமோகன் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சேன். என்ன தெரியுமா? இந்த ஜென்மத்தில் நான் இன்ஜினியர் ஆக மாட்டேன்னு கண்டுபிடிச்சிட்டேன். +2 தாண்டதுக்குள்ளேயே நான் பட்டப்பாடு. ஒவ்வொரு வாட்டி என்ன சொன்னாங்க, டே 10ஆம் கிளாஸ் பாதி கிணறு தப்பிச்சிருந்தாங்க. 12ஆம் கிளாஸ் வந்து டே 12ஆம் கிளாஸ் கிணறு தாண்டுற மாதிரி தப்பிச்சிருந்தாங்க. இன்ஜினியரிங் போன பிறகு பார்த்தா ஒவ்வொரு செமஸ்டர்லையும் ஒரு கிணறு வச்சிருக்கானுங்க. இப்படி இருந்தா என்ன, தமிழ் பேச்சில் போய் கலந்துக்கனாங்க. நானும் ஆசையா போனேன். அங்க போய் பார்த்தா எல்லாம் BA Tamil, MA Tamil, PhD படிச்ச பசங்க வந்தா பரவாயில்ல, பாடம் எடுக்கிற வாத்தியார்லாம் வந்திருக்காங்க போட்டிக்கு. பெரும் பயங்க. ஒரு வருஷம் நடைபெற்றது போட்டி. ஃபர்ஸ்ட் சீசன் காலி, நம்ம நண்பர் விஜயன் ஜெயிச்சிட்டாரு. செகண்ட் சீசன்லயும் விடாமுயற்சியோட போய் கலந்துக்கிறேன். பெரும் போட்டி, கடும் போட்டி. இந்த வாட்டி எப்படின்னா சிங்கப்பூர்ல இருந்தெல்லாம் டிக்கெட் போட்டு வந்து ஒரு தம்பி வந்து கலந்துக்கிறாப்புல போட்டி. இவ்வளவு கடும் போட்டி, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஒரு ஸ்டேஜுக்கு மேல நான் நிறுத்திட்டேன், பரிசுக்காக பேசுறத நிறுத்திட்டேன். ஏன்னா நமக்கு தகராறு, எதுவுமே சரியா வராது. அப்ப நாம அமைதியா இருப்போம், நான் நமக்காக பேசுவோம், யாருக்காகவும் பேச வேணான்னு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நான் நிதானம் அடைய ஆரம்பிச்சேன் பாருங்க. மற்ற போட்டியாளர்கள் முதல் ரவுண்டு கலக்கிடுவாங்க, அடுத்த ரவுண்டு தோத்துருவாங்க. கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் ப்ரிலிம்ஸ்ல இருந்து பார்க்குற போது அரௌண்ட் 1 லட்சம் பேர் கலந்துகிட்ட அந்த தமிழ் பேச்சு எங்கள் மூச்சுல இறுதி சுற்றுலா அந்த 1 லட்சம் பேரையும் தோற்கடித்து தமிழ்நாட்டின் தலை சிறந்த பேச்சாளர் என்ற டைட்டில் வினராய் வந்தேன் என்பதை பணிவோடு இந்த சபையில் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்ப என்ன மாற்றம்னா, அந்த சிரித்து கொண்டே வாழ்க்கையில எதையா இருந்தாலும் சமாளிச்சுக்கலான்ற மனமாற்றம் இருக்கு பாருங்க, அதான் முக்கியம். தமிழ் பேச்சு ஜெயிச்சோன்னா பட்டிமண்டபம் கூப்பிட்டாங்க, சொல்லரங்கம் கூப்பிட்டாங்க, காலேஜில் கூப்பிட்டாங்க, ஸ்கூல்ல பேச கூப்பிட்டாங்க. ஆனா மறுபடியும் 2 வருஷம் முன்னாடி விஜய் டிவில இருந்து மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரையை ஒரு நல்ல நிகழ்ச்சின்னு கூப்பிட்டாங்க. ஒரே ஒரு வித்தியாசம், இந்த வாட்டி பொண்டாட்டியோட சேர்ந்து போனோம். சரி, நானும் நம்பி போயிட்டேன், ரொம்ப நாள் ஆச்சு நம்ம ஒய்ஃபோட வெளில போய் நம்ம போய் ஜாலியாக கலந்துக்கணும். அங்கே போயிட்டோன்னே ராஜ்மோகன் மைக்கை நீங்க எடுக்காதீங்க, மாகாபா சொல்றாரு, மைக்கை உங்க ஒய்ஃப் கிட்ட கொடுங்கன்னாரு. எனக்கு திக்குச்சு, நான் எதிர்பார்க்கவே இல்லை. சரின்னு கொடுத்தேன். அவங்களும் ஆர்ஜேவா இருந்தவங்க தான், வானொலி அறிவிப்பாளராக இலங்கையில் இருந்தவங்க, நல்லா பேசக்கூடியவங்க. ரொம்ப நாள் கழிச்சு அந்த மேடையில் போய் நிற்கிறாங்க. அவங்க கிட்ட கேட்குறாங்க, கவிதா, ராஜ்மோகன் சாரை பத்தி யாருக்கும் தெரியாத வித்தியாசமா ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன், பெரிய விஷயம் ஏதாவது சொல்லுங்க. நான் வெயிட் பண்ணேன், அவ எதை சொல்வா? என் வீட்டில் ஒரு 4000 புத்தகங்கள் கலெக்ஷன் இருக்கு, அதை சொல்வாளா? யாருக்கு என்ன ஹெல்ப் பண்ணாலும் ஓடி போய் செய்வேன், அதை சொல்வாளா? புனைவுல இருந்து அபுனைவு வரைக்கும் எல்லா புத்தகங்களையும் படிச்சு அதுக்கு ஒரு நோட்ஸ் எழுதி வைப்பேன், அதை சொல்வாளா? ஆசையா நின்றுகிட்டு இருக்கேங்க. 7 கோடி பேர் பார்க்குறாங்க விஜய் டிவி. அவ மைக் எடுத்து சொன்னா, ராஜமோகனை பத்தி சொல்லணும்னா அவர் குளிக்கும் போது வசீகரா பாட்டு கேட்டுனே குளிப்பாருன்ட்டா. இது என்ன அமெரிக்க தத்துவமா? நான் பிரமிச்சு போய் அதுக்கப்புறம் ஒவ்வொரு சுற்றுலையும் மனைவி கிட்ட புது அறிவு கேள்வி, அவங்க தப்பா பதில் சொன்னா தண்டனை புருஷனுக்கு. இப்படி ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சி அது இருந்தது. எனக்கு ஒரு ஸ்டேஜுக்கு மேல இவ தப்பா பதில் சொல்லி தண்டனை வாங்கி வாங்கி ஒரு டவுட் வந்தது, உண்மையிலேயே இவ தப்பா சொல்றாளா, இல்ல நான் தண்டனை வாங்கணுங்கிறதுக்காகவே அவங்க அப்படி சொல்றாங்களான்னு எனக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. என்ன நன்றீங்க, ஒரு ரவுண்ட்ல கேட்கிறாரு, கோபிநாத் இருக்காரு, தேவதர்ஷினி இருக்காங்க, கவிதா நீங்க சொல்லுங்க, மகாபலிபுரம் உள்ளே நுழைகிற போது நுழைவு கட்டணம் எவ்வளவு அப்படின்னாங்க. நான் இந்த வாட்டி சொல்லிடுவான்னு நினைச்சேன். ஏன்னா நான் மனைவியை கூட்டிட்டு அடிக்கடி மகாபலிபுரம் போவோம், சிற்பங்கள் பார்ப்போம், கோயில் பார்ப்போம், பீச்சுக்கு போவோம், சென்னைக்கு பக்கத்துலேயே இருக்கு. ஒரு 500 வாட்டி போயிருப்போம் நாங்க. சொல்லிடுவான்னு ஆசையா இருந்தேன். மைக் எடுத்து, அது ஒரு பழக்கங்க பெண்களுக்கு, தெரியாத விஷயத்தை தெரியாதுன்னு ஒத்துக்கவே மாட்டாங்க தெரியுமா சார்? அவர் பாதிக்கப்பட்டிருக்கார் கைத்தட்டின அந்த சார். அப்போதான் நிறைய சொல்லுவான் அந்த அம்மா. மைக் எடுத்து மாகாபா கேட்கிறார், சொல்லுங்க கவிதா, மகாபலிபுரம் உள்ளே நுழைகிற போது நுழைவு கட்டணம் எவ்வளவு? மைக் எடுத்து படாரையும் ஒய்வு சொன்னா, மகாபலிபுரம் உள்ளே நுழைகிற போது என் புருஷன் மீடியான்னு போய் சொல்லிட்டு காசே கொடுக்காம போயிடுவாருன்ட்டா.
எழுந்து நின்று கை தட்டி எல்லாம் சிரிக்கிறாங்க. அடுத்து இன்னொரு பொது அறிவு கேள்வி, அதெல்லாம் நான் அசந்து போயிட்டேன். இந்தியா உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி ஒரு வாட்டி ஜெயிச்சது, எந்த நாட்டுக்கு எதிராக, எந்த கண்ட்ரிக்கு எதிராக ஜெயிச்சது சொல்லுங்க. இந்த வாட்டி சொல்லிடுறான் நான் நம்பினேன். ஏன் தெரியுமா? முதல் ரீசனு 2011 அந்த வேர்ல்டு கப் ஃபைனல்ஸ் நடந்த போது அவங்களும் ஆர்ஜே, நானும் ஆர்ஜே, அந்த நிகழ்ச்சி வர்ணனை பண்ணிக்கிட்டு இருந்தோம். ரெண்டாவது ரீசன், அந்த அம்மா இலங்கை, அந்த போட்டி இலங்கை இந்தியா ஜெயிச்ச போட்டி, இந்த அம்மா ஒரு இலங்கை. மூணாவது, என் வீடு முழுக்க தோனி போட்டோலாம் ஒட்டி வச்சிருக்கேன். நான் போற இடத்தெல்லாம் தோனியை பத்தி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பேசி மோட்டிவேட் பண்ணுவேன். மைக் எடுத்தாங்க. 2011 இந்தியா உலகக்கோப்பை எதற்காக யாருக்காக எதிராக விளையாடி சொல்லிடுவா வெயிட் பண்ணிட்டு அந்த மைக் எடுத்து மும்பை இந்தியன்ஸ்க்கு எதிராக விளையாடுச்சுன்ட்டாங்க. ஒவ்வொரு ரவுண்டும் உச்சக்கட்டணம் தெரியுமா? அதெல்லாம் நான் தலையை தொங்க போட்டேன். திருக்குறள் ரேபிட் ஃபயர், திருக்குறள் மொத்தம் எத்தனை, அது லட்சக்கணக்கில் இருக்கு அப்படின்ட்டா. ஒவ்வொரு ரவுண்டு முடிஞ்சு EVP Poonamallee settle இருந்து கார்ல ஏறி வீட்டுக்கு வரும்போது ஒரு சண்டை ஒன்று வரும் பாருங்க. ஏமா இது தெரியாதா உனக்கு? அவங்க சொல்லுவாங்க, ஏங்க திருக்குறள்லாம் கேட்பாங்க, நீங்க எனக்கு சொன்னீங்களா? இதுவா அதுவா அதுவா அதுவான்னு 1000 கேள்வி 1000 சண்டை. ஒரு 50 எபிசோடுக்கு மேலே தான் நான் கொஞ்சம் நிதானமா கோபத்தெல்லாம் தெளிவிச்சு ஒன்று யோசிக்க ஆரம்பிச்சேன். சார் கூட சொன்னார்ல 2 சேனல் சார், இப்போ 4 சேனல் ஆயிடுச்சு சார். ராஜமோகன் ரிப்போர்ட்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சிட்டேன். அதனால அவங்க பேரில் ஒரு லாக்ஸ் ஆரம்பிச்சிட்டோம். டெய்லி என்ன பண்ணுவோம், நம்ம வந்து உக்ரைன் சண்டையில் என்ன நடக்கிறது, செவ்வாய் கிரகத்தில் என்ன இருக்கிறது, சந்திராயன் 3 என்ன நடக்கிறதெல்லாம் எல்லோருக்கும் புரியும்படி நான் போட்டுக்கிட்டே இருந்தேன். அங்க என்ன நடக்குது, அங்க என்ன இருக்கு, இங்க என்ன இருக்குன்னு தேடிக்கிட்டே இருந்தேன். உண்மையிலேயே அங்க என்ன இருக்கு இங்க என்ன இருக்குன்னு தேடுறதுக்கு பதிலாக கூடவே இருக்கிற கட்டின பொண்டாட்டி மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறவங்க தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் என்பதை உணர்ந்து கொண்டேன். வேண்டா வெறுப்பா கை தட்டிய 4 கணவருக்கு நன்றி. ஆனா அதான் உண்மை. அடுத்த எபிசோட்ல இருந்து என்ன தெரியுமா, அவங்க என்ன பண்ணாலும் முதல்ல நான் சிரிச்சிருவேன். அவங்க என்ன பதில் சொன்னாலும் சிரிச்சிருவாங்க. அவங்க சொல்ல நான் சிரிக்க, வாழ்க்கையில வேற என்னங்க பண்ண போறோம்? சிரிக்கின்ற மனிதனுக்கு ஆயுள் அதிகம். சிரிப்பை தொலைத்து விட்டால் மிருகத்துக்கும் மனுஷனுக்கும் வித்தியாசமே கிடையாதுங்க. எது மனிதனை மிருகத்திலிருந்து வேற்றுமைப்படுத்துகிறது? கொஞ்சம் நுணுக்கமா கவனிங்க. முதல்ல வியாபாரம். மனிதன் மிகை உற்பத்தியை கொடுத்து பண்டமாற்று பண்ணான். பருப்பை கொடுத்து சக்கரை வாங்கணும், சர்க்கரையை கொடுத்து ஒரு தானியம் வாங்கணும், தானியத்தை கொடுத்து முத்து வாங்கணும். அப்புறம் அந்த ஒரு ஏற்பாட்டுக்கு ஒரு பணம்னு ஒன்று கண்டுபிடிச்சோம். யோசிச்சு பாருங்க, அது வெறும் பேப்பர், தம்மா துண்டு ஒரு காகிதங்க. அதை நம்ம நம்புறோம். பணம்னு கொடுத்து வாங்க ஆரம்பிச்சோம். எங்கேயாவது ஒட்டக சிவிங்கி கரும்பை கொடுத்து யானை கிட்ட பருப்பு வாங்குமா? வாங்காது. அப்ப வியாபாரம் தான் மனிதனை முதல்ல வேற்றுமைப்படுத்துது. ரெண்டாவது என்னது, மிருகங்கள் எதுவுமே சிந்திக்காது. மனிதன் சிந்திக்கிறதால தான் கவிதை வருது, காதல் வருது. தொல்காப்பியத்துல அற்புதமா சொன்னாங்க. இந்த ஒரு பாட்டு ஒரு வாட்டி தான் சொல்வேன், உங்க எல்லார் மனசுலயும் ஒட்டிக்கும். யோசிச்சு பாருங்க, சிக்ஸ்த் சென்ஸ்ன்னு சொல்றமே ஏங்கிறது புரிஞ்சிடும். ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே. தொல்காப்பியம் சொல்லுது ஓர் அறிவுங்கிறது என்னன்னா, வச்ச இடத்துல அப்படியே இருக்கும். புல்லு, பூண்டு, மரம், செடி, கொடி நகராது, நட்ட இடத்துல அப்படியே இருக்கும். இரண்டு அறிவதுவே அதனோடு நாவே. அதுக்கு வாயின்னு ஒன்று வந்துருங்க. புழு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும், மண்புழு மண்ணை அப்படியே சவைச்சுக்கிட்டே இருக்கும். மூன்று அறிவதுவே அதனோடு மூக்கே. அதுக்கு மோப்ப சக்தின்னு ஒன்று வந்துடும். என்ன பண்ணும்? எறும்பு கண்ணு கிடையாது, மூக்கை பயன்படுத்தி நகரும். இன்னொரு எறும்பு நகர்ந்த கால் தடத்தை நம்பி நகரும். நாட்டு வெள்ளம், நாட்டு சக்கரை அங்க இருக்கு, மூக்கை வச்சு நகரும். அதுக்கு மூணு அறிவு. நான்கு அறிவு அதுவே அதனோடு கண்ணு. இவ்வளவும் வந்து அதுக்கு கண்ணுன்னு ஒன்று வந்துடும். 360 டிகிரியில பார்க்கும் தும்பி. நான் நேரா பார்க்குறேன், பின்ன இருக்கிறது தெரியாது, தும்பிக்கு எல்லாமே தெரியும், சிசிடிவி கேமரா மாதிரி. ஐந்தறிவு அதுவே அதனோடு செவியே. இவ்வளவும் இருந்து ஒன்றறிவு இருந்து, இரண்டாவதா நாக்கு வந்து, மூணாவதா மூக்கு வந்து, நாலாவதா கண்ணு வந்து, அஞ்சாவதா கேட்கும் திறன் செவின்னு ஒன்று வந்துருச்சுன்னா அதுதான் அதோட ஐந்தறிவு. என்னது? டொமஸ்டிக் அனிமல்ஸ், நாய், சிங்கம், புலி. ஒரு கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்துல யானை புலிரல் சத்தம் கேட்டா இங்க அதோடைய காது மடல் ஆடும். யானைக்கு தன்னுடைய கால் இருக்கு பாருங்க, அது உந்தி தலையில ஒரு வைப்ரேஷன், அது நமக்கு கேட்காத அல்ட்ரா சவுண்டு, இன்னொரு யானைக்கு தான் கேட்கும். ஒரு பெரிய மணல் மூட்டை மாதிரி ஒவ்வொரு யானை காலும். இப்படி வெறும் காதுகளை நம்பி வாழ்ற உயிரினம் தான் இந்த உயிரினங்கள்லாம். அப்ப ஆறாவது அறிவு என்ன மனுஷன் 4000 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கா சார் தொல்காப்பியத்தில். ஆச்சரியமா இருக்கு சார், சொல்லும்போது சிலர். ஆறு அறிவு அதுவே அதனோடு மனநே. இவ்வளவு இருந்து மனசுன்னு ஒன்று வந்து குழந்தைய பார்த்தா கண்ணு கலங்கும், அம்மாவை பார்த்தா கண்ணு கலங்கும், பொண்ணை பார்த்தா காதல் வரும், மழையை ரசிக்க தோணும், கவிதை வரும். எல்லாரையும் பார்த்து சந்தோஷமா சிரிக்க தெரிஞ்சா, சிந்திக்க தெரிஞ்சா அவன் தான் மனுஷன் சொல்லிட்டான் சார் 4000 வருஷத்துக்கு முன்னாடி. இதுக்கு மேல என்ன சார்? இப்ப நம்மளை நீங்க எப்பவுமே செய்து பார்த்துக்கலாம். நீங்க வெறுமனே வாய் மட்டும் இருந்து ஒருத்தர் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பார் அப்படின்னா என்னன்னு பாத்துக்கோங்க. ஒருத்தர் கேட்டுக்கிட்டே இருப்பார் அப்படின்னா பாத்துக்கங்க. ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருப்பார், ரியாக்ஷனே இருக்காது அப்படின்னா என்னன்னு பாத்துக்கோங்க. ஒருத்தர் வாய் விட்டு சந்தோஷமா சிரிச்சு கலகல கலகலன்னு இருக்கார், அவர் தான் மனுஷன். நிறைய நண்பர்கள் இங்க நிக்கிறீங்க, வாய்ப்பு கிடைக்கிறவங்க உட்காந்துக்கங்க, உட்காந்து கூட கேட்கலாம். ஏன்னா எங்க உட்கார்றோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கொரோனா தொற்று காலத்துல 1 மீட்டர் இடைவெளி விட்டு உட்காருங்கள், அவரோடு உட்காராதீர்கள், இவரோடு உட்காராதீர்கள்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இப்படி அரங்கம் நிறைந்த கூட்டத்தை பார்க்கும்போது ஆசையா இருக்கும் எங்களுக்கெல்லாம். அது நல்ல வேளை அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. நான்லாம் இந்த ஹோட்டலுக்கு போனா சமைக்கிறாங்க பாருங்க கிச்சன், அது பக்கத்துல போய் உட்காரவே மாட்டேன். ஏன்னா அவங்க சமைக்கிறத பார்த்தா நமக்கு சாப்பிட்ற ஆசையே போயிடும். ஒரு கை அரிசியை போட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு அதை பரத்தி நெருப்பு கொளுத்தி, அது ஃப்ரைட் ரைஸா இல்ல ஜாக்கி ஜான் சண்டையானே நமக்கு தெரியாது, சாப்பிட்ற ஆசையே போயிடும். அது மாதிரி இந்த சினிமா தேட்டருக்கெல்லாம் போனேன்னு வைங்க, சத்தியம் இப்போ பயங்கரமா டெவலப் பண்ணிட்டாங்க சார் இந்த சென்னையில. ஏற்கனவே படம் பார்த்த கோஷ்டி பக்கத்துல போய் நான் உட்காந்துடவே மாட்டேன். எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்றாங்கன்னு நம்பி, ப்ளூ சட்டை மாறனே பாராட்டிட்டார் நம்பி, கும்கின்னு ஒரு படம் நல்லா இருக்கும் நம்பி போய் பாப்கார்ன் வாங்கிட்டு சத்தியம் தேட்டரில் போய் உட்கார்றேன். ஓப்பனிங் சீன்ல ஒருத்தர் காதுகிட்ட வந்து இந்த யானை செத்துரும் அப்படின்னு போயிட்டாரு.
அவர் ஏற்கனவே படம் பார்த்துட்டாராம். 2.5 மணி நேரம் நான் லட்சுமி மேனனை பார்க்கவே இல்லை, யானையவே பார்த்துக்கிட்டு இருந்தேன். எப்பச்சாவு எப்பச்சாவு எப்பச்சாவு. அது மாதிரி இது மாதிரி புத்தக திருவிழா, ஒரு நல்ல ஒரு பேச்சை கேட்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்தீங்கன்னா சில பேர் சந்தோஷமா முகமலர்ச்சியா வாய் விட்டு சிரிச்சு யதார்த்தமா இருப்பாங்க. அவங்க பக்கத்தில் உட்காரலாம், நமக்கும் நல்லா இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா உம்முன்னு இடி விழுந்து இர்லாண்டி மாதிரியே இருப்பாங்க. அவங்களும் சிரிக்க மாட்டாங்க, நாமளும் சிரிக்க கூடாது. லேசா அப்படி கை தட்டிட்டு எட்டி பார்ப்பாங்க, உனக்கு என்னப்பா சந்தோஷமா இருக்க. உண்மையிலே அது யாரும் நல்லா உத்து பார்த்தீங்கன்னா உங்களை பார்த்து ஒருத்தர் வெறுப்பாகிறாருன்னா உங்களுக்கு நல்லா தெரிஞ்சவராக தான் இருக்கும். உழைப்பதை நிறுத்திவிட்டால் வருத்தப்படுறவங்க யாரு? ஜப்பான்காரன். ஓடுவதை நிறுத்திவிட்டால் வருத்தப்படுறவங்க யாரு? சீனாக்காரன். நாம கொஞ்சம் நல்லா வந்துட்டா வருத்தப்படுறவங்க யாரு? சொந்தக்காரன். ஒரு 35-40 பேர் இருப்பாங்களா நம்ம சொந்தக்காரங்க, அவங்கள நினைச்சு அவங்களுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி அவங்களுக்காகவே வாழ்ந்து, இதுக்கு பேர் வாழ்க்கையா சார்? நம்ம வாழ்க்கையை பிழைச்சிக்கிட்டு இருக்கோம், வாழ்றோமா? யோசிச்சு பாருங்க. எல்லாத்துக்கும் பதட்டப்பட்டு முடிவெடுத்துறோம். அதனால தான் பிரச்சனையே. கொஞ்ச நாள் முன்னாடி, ஒரு 8 மாசம் முன்னாடி செய்திகளில் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு பிரபல நடிகை, நல்ல நாடறிந்த நல்ல நடிகை மேடம் மீனா மேடம், அவங்களுடைய கணவர் எதிர்பாராம தவறிட்டாங்க. பெரிய ஷாக்கா இருந்தது. ஒரே ஒரு சேனல்ல சார் ஒரு புல்லட்டின் தப்பா போட்டாங்க. என்ன தெரியுமா? அந்த புறாவினுடைய கழிவுகளின் காரணமா தொற்று ஏற்பட்டு இறந்துட்டாங்கிறத கேரி பண்ணாங்க. உடனே அப்படியே அந்த இது மாதிரி செயின் ரியாக்ஷன் மாதிரி எல்லா நியூஸ்லையும் புறா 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 புறான்னு போட்டு, நான்லாம் 500 வீடு இருக்கிற அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறேன். அப்பார்ட்மெண்ட் குரூப்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்தா புறாவை கொல்வது எப்படின்னு 15 பேர் டிபேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த ரிட்டையர் ஆன எல்லா ஆபீசர்ஸும் அதுல சேர்ந்து நாம இப்படி அழிக்கலாம், ஆசிடை தெளிக்கலாமா, 1000 வாலாவை கொளுத்தி போடலாமா, ஃபெனாயிலை தெளிச்சா என்ன, இந்த செகண்ட் ஃப்ளோர்ல அப்பவே நான் சொன்னேன் ஒரு வளையம் ஒன்று கட்டுவோமா, எல்லாரும் சேர்ந்து ஏதோ கேப்டன் பிரபாகரன் கிளைமேக்ஸ் காட்சி மாதிரி ப்ரிப்பேர் ஆகிட்டு இருந்தாங்க. எனக்கு பதட்டமாயிருச்சு, ஏன் இவ்வளோ பதறாங்க, ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம் தான். ஆனா புறாங்கிறது உண்மையிலேயே நண்பர்களே, சயின்ஸ் படிக்கிறவங்களுக்கு தெரியும், உலகத்தில் முதல் முறையா மனிதன் டொமஸ்டிகேட் பண்ண பழக்கப்படுத்திய பறவை எது தெரியுமா? புறா. தமிழ்நாடு அரசினுடைய மாநில பறவை மரகத புறா. சார்லஸ் டார்வின் கேள்விப்பட்டிருப்பீங்க, பரிணாம கொள்கையை கொடுத்தவர், மிகப்பெரிய மேதாவி. அவருக்கு பிடித்தமான பறவை புறா. 1888 ஒரு புக் எழுதியிருக்காரு. அதை தான் இன்னைக்கு நிறைய பேர் வச்சு ரெஃபரன்ஸ் புக்கா வச்சிருக்கோம். அதுல நாய்களை பத்தி ஒரு சாப்டர் எழுதியிருக்கார், புறாக்களை பற்றி 2 சாப்டர் எழுதியிருக்கார். நிக்கோலா டெஸ்லா பெரிய விஞ்ஞானிங்க, அவர் நியூயார்க்ல எனக்கு ஒரு காதலி இருக்கிறாள்னு எழுதியிருக்காரு. அந்த காதலி யார் தெரியுமா? ஒரு வெண்புறா. 1946 தொட்டு விடும் தூரத்தில் இருக்க இந்தியாவுடைய சுதந்திரம். அந்த ஓராண்டு இருக்கிற இடைவெளியில ஒரிசா காவல்துறையில ஒரு புது படையை உருவாக்கின அந்த படை பேர் என்ன தெரியுமா? புறா படை. ஒரிசால அடிக்கடி பிளாஷ் ஃபிளட்ஸ்னு சொல்லப்படுற பெரும் வெள்ளங்கள் வருங்க. அப்போ ஒரு காவல் நிலையத்தை, ஒரு தபால் நிலையத்தை பாதுகாவல் செய்வதற்காக ட்ரெயின்டு புறாக்கள் இருந்தன, பயிற்சி அளிக்கப்பட்ட புறாக்கள் இருந்தன.
இப்போ சில மாதங்கள் முன்பு புவனேஸ்வர்ல இருந்து கட்டாக் வரைக்கும் ஹெரிட்டேஜ் அப்படின்னு சொல்லி அதை வந்து அந்த புறாக்களை பறக்க விடுகிற அந்த பண்பாட்டு தொடர்ச்சி விழா நடைபெற்றது. இரண்டாம் உலக போர்ல அமெரிக்கால புறா வச்சிருந்தாங்க. 200 ராணுவ வீரர்கள் ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டாங்க. எமி என்ற ஒரு ரேஸ் புறாவை விட்டு அந்த 200 ராணுவ வீரர்களை பாதுகாத்த கதையை அவங்க வந்து ஒரு பெரிய டாக்குமெண்ட்டை எழுதி வச்சிருக்கிறாங்க. அவ்வளவு ஏங்க, இங்க இருக்கக்கூடிய விவசாய பெருமக்களுக்கு தெரியும், பறவைகள்ல நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், பாலூட்டும் பறவைன்னு அதை சொல்லுவாங்க. எப்படி? அது பாலூட்டி கிடையாது, முட்டையிலிருந்து வருது. புறா முட்டை புறா பால் ஊட்டுதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நுணுக்கமான விஷயங்க. இந்த சின்ன சின்ன தானியங்கள் இருக்கு பாருங்க, அதையெல்லாம் வாயில எடுத்து சவைச்சு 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 தன்னுடைய கூட்டுக்கு போய் தான் குஞ்சுகளுக்கு அந்த தானியத்தை கொடுத்தா கூட அதோடைய வாய் வலிக்கும்னு தானியத்தை சவைத்து அதை நூலாக்கி கூழாக்கி பாலாக்கி அப்படியே அந்த வெண் திரவத்தை தனது அழகால ஊட்டக்கூடிய அழகான பறவைங்க அந்த புறா. என் வீட்டு, நான் 5வது மாடியில் இருக்கேன், என் வீட்டு பால்கனியில் மாசத்துக்கு 2 வாட்டி வந்து புறா கூடு கட்டிட்டோம். நாங்கள் என்னன்னு அதில் வந்து அந்த அலங்கார செடி, குரோட்டன்ஸ் தோட்டம்லாம் போட்டு வச்சோம். புறா வந்த உடனே அடுத்த 14 நாட்களுக்கு நாங்கள் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம், பால்கனி கதவை சாத்திடுவோம். 14 நாள் எண்ணி 14 நாட்கள் அது குஞ்சு பொரிச்சுட்டு அது பாட்டு அது கிளம்பி போயிருங்க. அவ்வளோ ஒரு டீசெண்டான ஒரு டெனண்ட்டுங்க. ஹவுஸ் ஓனருக்கு எந்த ப்ராப்ளமும் தராத ஒரே ஒரு டெனண்ட் தான் புறாதாங்க. இவ்வளவும் நான் ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன் நேரத்தின் அருமையை கருதி. ஆனால் என்ன ஆச்சு, ஒரு செய்தி புறா எச்சத்தால ஒருத்தருக்கு நுரையீரல் தொற்று வந்துருச்சுன்னா அடிச்சு, அவங்களாம் யாரு, ஓய்வு பெற்ற பெரும் அதிகாரிகள். அப்போ ஒரு சுச்சுவேஷனுக்கு நாம பதட்டப்பட்டு ரியாக்ட் பண்ணுகிற பொழுது எவ்வளோ பெரிய தீமையை நாம செய்து விடுகிறோங்கிறத யோசிச்சு பாருங்க. அப்புறம் நான் போய் ஒவ்வொரு அசோசியேஷன்லையும் அவ்வளோ பதற வேணாம் சார், கோழி பண்ணையெல்லாம் வச்சிருக்கிறாங்க, அதுல வராத குப்பையா இங்க வரப்போகுது, அதை விட பெரிய உயிரினம் டைனாசோரஸே உலகத்துல வாழ்ந்து போயிருச்சு, அதுல வராத பிரச்சனையா சார்னு சொல்லி பேசி அதை சரி பண்ண. அப்ப என்னன்னா மாரல் ஆஃப் the story, எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் அதற்கு பதட்டப்பட்டு அவசரப்பட்டு ரியாக்ட் பண்ணாதீங்க.
அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல் முயூவ விளக்க உரை. அறம் உணர்ந்தவராய் தன்னை விட மூத்தவராய் உள்ள அறிவுடையவரின் நட்பை கொள்ளும் வகை அறிந்து ஆராய்ந்து கொள்ள வேண்டும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறத்தின் நுண்மையே அறிந்து குறிப்பிட்ட துறையிலும் வளர்ந்த அறிவுடையவரின் நட்பை அதன் அருமையையும் அதை பெரும் திறத்தையும் அறிந்து பெறுக. கலைஞர் விளக்க உரை. அறமுணர்ந்த மூதறிஞர்களின் நட்பை பெறும் வகை அறிந்து அதனை தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல் முயூவ விளக்க உரை. அறம் உணர்ந்தவராய் தன்னை விட மூத்தவராய் உள்ள அறிவுடையவரின் நட்பை கொள்ளும் வகை அறிந்து ஆராய்ந்து கொள்ள வேண்டும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறத்தின் நுண்மையே அறிந்து குறிப்பிட்ட துறையிலும் வளர்ந்த அறிவுடையவரின் நட்பை அதன் அருமையையும் அதை பெரும் திறத்தையும் அறிந்து பெறுக.
கலைஞர் விளக்க உரை. அறமுணர்ந்த மூதறிஞர்களின் நட்பை பெறும் வகை அறிந்து அதனைத் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல் முயூவ விளக்க உரை. அறம் உணர்ந்தவராய் தன்னை விட மூத்தவராய் உள்ள அறிவுடையவரின் நட்பை கொள்ளும் வகை அறிந்து ஆராய்ந்து கொள்ள வேண்டும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறத்தின் நுண்மையே அறிந்து குறிப்பிட்ட துறையிலும் வளர்ந்த அறிவுடையவரின் நட்பை அதன் அருமையையும் அதை பெரும் திறத்தையும் அறிந்து பெறுக. கலைஞர் விளக்க உரை. அறமுணர்ந்த மூதறிஞர்களின் நட்பை பெறும் வகை அறிந்து அதனைத் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல் முயூவ விளக்க உரை. அறம் உணர்ந்தவராய் தன்னை விட மூத்தவராய் உள்ள அறிவுடையவரின் நட்பை கொள்ளும் வகை அறிந்து ஆராய்ந்து கொள்ள வேண்டும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறத்தின் நுண்மையே அறிந்து குறிப்பிட்ட துறையிலும் வளர்ந்த அறிவுடையவரின் நட்பை அதன் அருமையையும் அதை பெரும் திறத்தையும் அறிந்து பெறுக. கலைஞர் விளக்க உரை. அறமுணர்ந்த மூதறிஞர்களின் நட்பை பெறும் வகை அறிந்து அதனைத் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல் முயூவ விளக்க உரை. அறம் உணர்ந்தவராய் தன்னை விட மூத்தவராய் உள்ள அறிவுடையவரின் நட்பை கொள்ளும் வகை அறிந்து ஆராய்ந்து கொள்ள வேண்டும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறத்தின் நுண்மையே அறிந்து குறிப்பிட்ட துறையிலும் வளர்ந்த அறிவுடையவரின் நட்பை அதன் அருமையையும் அதை பெரும் திறத்தையும் அறிந்து பெறுக. கலைஞர் விளக்க உரை. அறமுணர்ந்த மூதறிஞர்களின் நட்பை பெறும் வகை அறிந்து அதனைத் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல் முயூவ விளக்க உரை. அறம் உணர்ந்தவராய் தன்னை விட மூத்தவராய் உள்ள அறிவுடையவரின் நட்பை கொள்ளும் வகை அறிந்து ஆராய்ந்து கொள்ள வேண்டும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறத்தின் நுண்மையே அறிந்து குறிப்பிட்ட துறையிலும் வளர்ந்த அறிவுடையவரின் நட்பை அதன் அருமையையும் அதை பெரும் திறத்தையும் அறிந்து பெறுக. கலைஞர் விளக்க உரை. அறமுணர்ந்த மூதறிஞர்களின் நட்பை பெறும் வகை அறிந்து அதனைத் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல் முயூவ விளக்க உரை. அறம் உணர்ந்தவராய் தன்னை விட மூத்தவராய் உள்ள அறிவுடையவரின் நட்பை கொள்ளும் வகை அறிந்து ஆராய்ந்து கொள்ள வேண்டும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறத்தின் நுண்மையே அறிந்து குறிப்பிட்ட துறையிலும் வளர்ந்த அறிவுடையவரின் நட்பை அதன் அருமையையும் அதை பெரும் திறத்தையும் அறிந்து பெறுக.
கலைஞர் விளக்க உரை. அறமுணர்ந்த மூதறிஞர்களின் நட்பை பெறும் வகை அறிந்து அதனைத் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல் முயூவ விளக்க உரை. அறம் உணர்ந்தவராய் தன்னை விட மூத்தவராய் உள்ள அறிவுடையவரின் நட்பை கொள்ளும் வகை அறிந்து ஆராய்ந்து கொள்ள வேண்டும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறத்தின் நுண்மையே அறிந்து குறிப்பிட்ட துறையிலும் வளர்ந்த அறிவுடையவரின் நட்பை அதன் அருமையையும் அதை பெரும் திறத்தையும் அறிந்து பெறுக. கலைஞர் விளக்க உரை. அறமுணர்ந்த மூதறிஞர்களின் நட்பை பெறும் வகை அறிந்து அதனைத் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல் முயூவ விளக்க உரை. அறம் உணர்ந்தவராய் தன்னை விட மூத்தவராய் உள்ள அறிவுடையவரின் நட்பை கொள்ளும் வகை அறிந்து ஆராய்ந்து கொள்ள வேண்டும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறத்தின் நுண்மையே அறிந்து குறிப்பிட்ட துறையிலும் வளர்ந்த அறிவுடையவரின் நட்பை அதன் அருமையையும் அதை பெரும் திறத்தையும் அறிந்து பெறுக. கலைஞர் விளக்க உரை. அறமுணர்ந்த மூதறிஞர்களின் நட்பை பெறும் வகை அறிந்து அதனைத் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும்.